ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா parasakthi vs jananayagan பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது, அது வாங்க பார்ப்போம். parasakthi பற்றி நீங்களே முதல் ஆரம்பிச்சிருங்க.
parasakthi வந்து அவங்க டைரக்டர் வந்து சுதா கொங்கரா அவங்க தான் இயக்குறாங்க. அதை கூட வந்து ரெண்டு நடிகர் நடிக்கிறாங்க. ஒன்று அதர்வா ஒன்று, இன்னொன்று ஜெயம் ரவி.
ஜெயம் ரவி
ஸ்ரீலீலா வந்து ஹீரோயினா பண்றாங்க.
ஹீரோயினா பண்றாங்க. அது ஹீரோயினா இல்ல வேற எதுவும் இம்பார்ட்டன்டான ரோலான்றது தெரியும்.
இல்ல சாங்க்கு வராங்க, கண்டிப்பா ஒரு சாங்க்கு வராங்க.
ஆமா, அது தெரியுது. ஆனா அதை பார்க்கும்போது எனக்கு என்னமோ
அந்த பழைய parasakthi மணி பண்ற மணி பண்றாங்க.
சிவகார்த்திகேயனோட பேர் மாதிரி தான் தெரியுது எனக்கு.
ஆமா
ஆனா படம் வர்றதுக்கு முன்னாடி வந்து அதர்வாவுக்கு பேருன்ற மாதிரி தான் நான்
பேர் மாதிரி தான் அந்த ட்ரெய்லர்லேயே அப்படி தான் தெரியுது.
ஆமா, அந்த சாங்ல வரும்போது இவங்க இது சிவகார்த்திகேயன் பேர் மணி தெரியுது தெரியுது.
அப்படிதான் திங்க் பண்ணிட்டு இருந்தோம். இப்பதான் வந்து சிவகார்த்திகேயனுடைய பேர் மாதிரி தெரியுது.
ம்.
பாப்போம். ஆனா படம் பயோபிக் தான். படம் வந்து பயோபிக்ன்றத முன்னாடியே சொல்லிட்டாங்க.
ம். ஆமா ஆமா.
இதுக்கு முன்னாடி வந்து சுதா கொங்கரா படத்துல இருந்து பாத்தீங்கன்னா
மொத
சூரரை போற்று
சூரரை போற்று நல்ல நல்ல ஒரு கதை அம்சம் கொண்ட படங்க தான் வந்துச்சு.
இறுதி சுற்றா இருக்கட்டும், சூரிய படம், ஆமா, இதுவும் கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷனை கொஞ்சம் அதிகப்படுத்த தான் செய்யுது.
அப்ப இது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி தான் அதிகமா தான் இருக்கு. ஆமா
பார்ப்போம்.
jananayagan பற்றி நீங்கள் சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் ஜனவரி 14 வர்றதா இருந்தது.
ஆமா ஆமா.
இப்போ கொஞ்சம் முன்னாடியே வந்து வர்ற மாதிரி இருக்கு.
இப்ப இது 10ஆம் தேதியே வருது. அது எதனாலன்னு கேட்டா வந்து மக்கள் வந்து அதனுடைய அதிக எதிர்பார்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
ஏன்னா அந்த ஹாலிடேஸ், அந்த ஆமா ஹாலிடேஸை வந்து அந்த ஹாலிடேஸை இது பண்ணி வர்ற மாதிரி தான் இருக்கு.
என்னைய கேட்டா அதாவது அரசியல் கொஞ்சம் இதா இருக்க மாதிரி இருக்கு.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வந்து அதுக்கு ஆப்போனண்டா வந்து நம்ம தளபதி படம் jananayagan வருது.
jananayagan வருது.
jananayagan
jananayagan வருது.
கடைசி படம், விஜயோட கடைசி படம்.
ஆமா, எச் வினோத் அவர்களோட இயக்கத்துல வந்து நிறைய ஸ்டார் கேஸ்டோட வருது.
ஆமா,
பாத்தீங்கன்னா நம்ம தளபதி இருக்காரு, மமிதா பைஜு இருக்காங்க, பூஜா
9ஆம் தேதி, ஜனவரி 9ஆம் தேதி வருது. ஆமா.
பூஜா
ஹெக்டே இருக்காங்க, இன்னும் நிறைய ஸ்டார் கேஸ்ட் உள்ளக்க இருக்காங்க. சர்ப்ரைஸா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. பாப்போம் அது எப்படி இருக்கு அப்படின்னு.
ஆமா,
லாஸ்ட் அது 30 மினிட்ஸ்
படம் வந்து ஆனா ஏதோ ரீமேக் படம் அப்படின்லாம் சொல்றாங்க. நம்ம
படம் பார்த்தா தான் தெரியும்.
அரசியலை வச்சு அரசியல் கொஞ்சம் இருக்கும், அரசியல் ஓரளவுக்கு இருக்கும்.
ஆமா பகவத் கேசரி சொல்லி எல்லாரையும் நம்ப வச்சுட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ தோணுது. ஆனா எச் வினோத் வந்து பகவத் கேசரின்னு சொல்லிட்டு வீரன் மாதிரி ஒரு படம், ஒரு மாசா ஒரு படம் கொடுக்க போறாரு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பாப்போம், அதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.
பொறுத்த வரைக்கும் அரசியல் கொஞ்சம், அரசியலும் ஓரளவுக்கு இருக்கும். ஏன்னா இந்த படத்தோட கம்ப்ளீட் பண்றாரு.
படத்துல ஆமா கண்டிப்பா இருக்கும். அது இல்லாம பாலிடிக்ஸ்.
ஆமா, அதே மாதிரி அவர் கடந்து வந்த பாதையை வச்சும் கொஞ்சம்
பாலிடிக்ஸ் கன்ஃபார்மாக இருக்கும்.
ஆமா, படத்தோடைய டியூரேஷன் வந்து, ஆமா படத்தோட டியூரேஷன் வந்து 3 மணி நேரம்.
கதை இருக்கும். எல்லா படத்துடைய கான்செப்ட் கூட இருக்கலாம். நல்லா தான் இருக்கும். ஹச்வினோத் வந்து நல்லா நல்லா பண்ணுவாப்ல.
6 நிமிஷம்
படத்தோட டியூரேஷனே வந்து 3 மணி நேரம் 6 நிமிஷமா.
அப்பன்னா வந்து
இது வரைக்கும் தளபதி படத்திலே வந்து
அதே மாதிரி லாஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து எல்லாத்தையும் அழுக வைக்கிற மாதிரி
ஆமா லாஸ்ட்ல
அழுக வைக்கிற மாதிரி இருக்கு.
ஒரு ரொம்ப ஒரு ஈர்ப்போட
வந்து இல்ல, இப்போ வந்த சாங்ஸ்லயே பார்க்கும்போது லாஸ்ட் ஒன் டான்ஸ் அந்த மாதிரி சொல்லி அதுலயே கொஞ்சம் எமோஷனல் ஆக்கிட்டாங்க.
டான்ஸ் ஹெவியா இருக்கும் அந்த பாட்டு. ஆமா,
ஆமா, எமோஷனல் ஆக்கிட்டாங்க. இப்போ லாஸ்ட் இதுலயுமே வந்து லாஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து ஆமா, ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப எமோஷனலா தான் வெளியே வர போறாங்க.
கண் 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 கலங்க வைக்கிற மாதிரி ரொம்ப ஒரு எமோஷனா இருக்கிற மாதிரி.
இதை தாண்டி எல்லா ஆடியன்ஸுமே பார்க்கக்கூடிய ஒரு படமா தான்.
ரெண்டு படமுமே நல்லா தான் இருக்கும்.
ஏன்னா ஆமா, தளபதியுடைய கடைசி படம்னும் போது ஆமா எல்லாருமே ஒரு லாஸ்டா ஒரு ஃபேர்வெலா தளபதிக்கு.
அதனால ஹெவியா தான் எடுத்திருப்பாங்க. எல்லாமே நல்லா நடிச்சிருப்பாங்க. எல்லாரும் நல்லா ஒரு எஃபெக்டை போட்டு நடிச்சிருப்பாங்க.
ஆமா, ரெண்டு படமுமே வந்து
பராசக்தியும் ரீமேக் பயோபிக் படம்னால அதுவும் கொஞ்சம் நல்லா இருக்கு, அதிக வாய்ப்பு இருக்கு, நல்லா ஓடும் நினைக்கிறேன், இருக்க வாய்ப்பு இருக்கு.
பார்க்கலாம். ரெண்டு படமுமே வந்து ஒரு ஈக்குவலான ஒரு காம்படிஷனா இருக்கும், ஹெல்த்தியான காம்படிஷனா இருக்கும் தான் நான் நினைக்கிறேன்.
சிவகார்த்திகேயன் வர 25வது படம் வேற. ஆனா நல்லா நல்லா எடுத்திருப்பாங்க. ஒரு கான்செப்ட் நல்லா இருக்கும்.
ஆனா இவ்வளவு ஒரு இந்த 16 வருஷம் ஆச்சுன்னு சொல்றாங்க. ஆனா இந்த இதுல 25 படம், 16 வருஷத்துல 25 படம், இவ்வளவு பெரிய உச்சம்ன்றது ஒரு இதுதான்.
வேகமா எடுத்துட்டாப்ல, நிறைய படம் நடிச்சிட்டாப்ல.
சரி, jananayagan வந்து இப்போ 1000 கோடி வசூல் அடிச்சிருமோன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமா அதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா வந்து லாஸ்ட் படம், ஏன்னா கடைசி படம்,
கோடி ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் காசு படம். ஆனா ரசிகர் அதிகமா வருவாங்க,
மேக்சிமம்
எல்லா ரசிகர்களுமே பார்க்கக்கூடிய ஒரு
பார்ப்பாங்க,
எல்லா
படம் அது.
பார்க்கக்கூடிய படம் தான்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் வருவாங்க,
ஆமா, இல்ல
ஆனா 1000 கோடி வருமானம் எனக்கு டவுட்டு தான்.
எல்லா இதுவுமே
நான் என்ன சொல்றேன், ஆமா, இல்ல வசூலெல்லாம் தள்ளி வச்சிருங்க, வசூலெல்லாம் தள்ளி வைங்க.
ஆனா நல்ல ஒரு கலெக்ஷன் போகும், ஒரு 700 கோடி 800 கோடி.
தளபதியுடைய கடைசி படம்,
இல்ல ஆடியன்ஸ் அதிகமா
ஃபேன்
ஃபேர்வெல் படம்.
வருவாங்க, நிறைய பேர் பார்ப்பாங்க.
பாய்ஸ்க்கான ஒரு படம்.
அது வசூல் தேவையில்லை, கதை தேவையில்லை, இது எல்லாமே அது அப்பாற்பட்டு.
ஆனா 1000 கோடி வருமானம்னு சொல்றது நம்ம சொல்ல முடியாது. ஆனா நல்ல வசூல் தான், நல்ல வசூல் ஆகும்.
ஆமா, கண்டிப்பா.
அது எவ்வளவு இவ்வளவுன்னு தான் சொல்ல முடியாது. ஆனா அதிகமா இது வரைக்கும் நடிச்ச படத்துல எது எது அதிகம் படம் நடிச்சார் லியோ
அதுவும்
ஐயோ, கடைசியா
லியோ
600, அதை காட்டிலும்
600 கோடி
650 கோடின்னு சொல்றாங்க.
கண்டிப்பா கூட தான் வரும்.
கண்டிப்பா.
அது கன்ஃபார்ம்
ஆமா, அதுல
அதை காட்டிலும் கூட தான் வரும்.
இருக்கும்.
எந்த ஒரு மாற்றமே இல்லை.
700 கோடி 750 கோடி வர வாய்ப்பு இருக்கு, அதிகமா இருக்கு.
ஆமா, அதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது.
ஆனா 1000 கோடி வருமானம்னா கொஞ்சம் டவுட் தான்.
இல்ல அது பார்க்கலாம், சான்ஸ் இருக்கு அதுக்கு. ஏன்னா நான் என்ன சொல்றேன், 1000 கோடி இப்ப தேவையில்லை, வசூல் தேவையில்லை.
அதை உறுதியா சொல்ல முடியாதுல, நானும் அதான் சொல்றேன்.
இப்படி ஒரு தளபதிக்கு ஒரு கடைசி படமா, தளபதின்ற வசூல்ன்றதுக்குலாம் அப்பாற்பட்டு தளபதிக்குன்னு ஒரு படம், அவ்வளவுதான், கடைசி படம், ஃபேர்வெலா எல்லாமே.
இல்ல கண்டிப்பாக அதான் நல்ல வசூல் போகும். ஆனா 1000 கோடி வருமானம்னு தான் டவுட்டு, மற்றபடி ஒன்றும் இல்லை.
இத்தனைக்கும் சொல்லப்போனா இது வந்து பகவத் கேசரி ரீமேக்கா இருந்தா அதுன்றதா கன்ஃபர்மேஷனா சொல்லல. ஆனா ரீமேக்குன்னு சொல்லி எல்லாமே பேசுறதே சொல்றேன். அப்படி பகவத் கேசரியாவே இருந்தாலுமே அதுவுமே ஒரு நல்ல ஒரு இதா கதையா தான் இருக்கும் அந்த அம்சமே.
ஆமா நல்லா. ஆமா
அதனால சொல்றேன், படம் எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும் படம்.
ஆனா மேக்சிமம் அப்படி இருக்க சான்ஸ் இல்லைன்னு தான் நானும் நினைக்கிறேன்.
ஆமா, எனக்கும் அதான் தோணுது. எச் வினோத் வந்து கேசரி கேசரின்னு சொல்லி சொல்லி பகவத் கேசரின்னு எல்லாரையும் நம்ப வச்சு கடைசியில தீரன் மாதிரி ஒரு படம் கொடுக்க போறாருன்னு தான் தோணுது. ஏன்னா அவருடைய முன்னாடி படங்கள் வந்து ரொம்ப, ஆமா, சதுரங்க வேட்டையா இருக்கட்டும், தீரனா இருக்கட்டும்,
எல்லாமே இருக்கும் அந்த படத்துல, ஆக்ஷனு எல்லாமே இருக்கும். ஏன்னா கடைசி படம்னால எல்லாமே எல்லாமே கலந்து எடுத்திருப்பாங்க. நல்லா இருக்கும், எல்லாருமே மக்கள் பாக்குற மாதிரி நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டா தான் இருக்கும் கண்டிப்பா.
ஆமா கண்டிப்பா. அவர் எடுத்த ரீமேக் படமே இருக்கட்டுமே, பிங்க் டப்பிங் எடுத்த நேர்கொண்ட பார்வை, அந்த மாதிரி சொல்றேன்.
நேர்கொண்ட பார்வை, நேர்கொண்ட பார்வை
ரீமேக்காவே இருந்தாலுமே ரீமேக்குமே ஒரு நல்ல படமா தான் பண்ணுவார்.
நல்லா இன்ட்ரெஸ்டா தான் போகும்.
அதுவுமே நல்லா தான் இருக்கும், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகும்.
ஆமா, பார்க்கலாம். படத்தோட காம்படிஷன் பொறுத்து இருக்க ஆடியன்ஸ்.
எல்லாரும் தேட்டருக்கு போங்க, தேட்டருக்கு.
பொங்கலுக்கு, அதுவும் ஹாலிடேக்கு வருது, பொங்கலுக்கு வருது.
ஆமா அதான் அது 4 நாளைக்கு முன்னாடி வரனால 4 நாளைக்கு
பொங்கலுக்கு வரும்போது ஆமா, முன்னாடி அந்த ஹாலிடேவை ஒட்டி அந்த இதை தான் ஒரு 1 வீக் வசூல் அதான் கண்டிப்பா.
பார்த்துட்டு நம்ம பொங்கலை கொண்டாடிக்கலாம். எல்லாரும் தேட்டருக்கு போங்க, எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
எல்லாருமே இந்த படத்தை பத்தி இப்போ எல்லா இதுவுமே அலசி ஆராய்ஞ்சாச்சு.
ஆமா
நீங்க சொல்லுங்க, இந்த படத்துல எந்த படத்துக்கு நீங்க ஃபர்ஸ்ட் போக போறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.
ரெண்டு படத்துக்கு போங்க, நல்லா பாருங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ஆமா, இந்த பொங்கலை நல்லா என்ஜாய் பண்ணி கொண்டாடுங்க.
வரப்போகிற பொங்கலை.
நல்லா படத்தை பார்த்துட்டு பொங்கலை வீட்டுல இருந்து என்ஜாய் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம்.
பாய்.